பங்குச்சந்தை தொழிலை நேசித்து செய்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிமையான இன்றாடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் இந்த மதுரை முத்துமாணிக்கத்தின் அன்பான வணக்கம். நமது இனிமையான இன்றாடை சேனலில் வெளிவரும் ஒவ்வொரு பதிவிலும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாய்ப்புகள் கொட்டி கிடக்கிற வளமான பங்குச்சந்தையில் நாமும் சிறுக சிறுக அள்ளி கொண்டு வரும் கலையை கற்றுக்கொள்வோம் என்ற வாசகம் தொடர்ந்து இடம்பெறுவதை நீங்கள் கவனித்திருக்கலாம். நாமளும் மார்க்கெட்டை பல ஆங்கிலையும் பரபரப்பாக டெய்லியும் பார்க்கத்தான் செய்கிறோம். ஆனால் நம்ம கண்ணுக்கு உருப்படியாக ஒரு வாய்ப்பும் கிடைக்க மாட்டேங்குதே. கொட்டி கிடக்கிற வாய்ப்புகள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளிட்டு வர்றதுக்கு பதிலாக நாம் இருக்கிறதையும் பறி கொடுத்துட்டு வர்றோமே அப்படிங்கிற பரிதவிப்பு இந்த பங்குச்சந்தையில் மிக மிக சரியாக தவறான முடிவு எடுப்பவர்களுக்கு இருக்கத்தான் செய்யும். நாம் கவனித்து கொண்டிருக்கும் நேரத்தில் சந்தையின் போக்கையும் அதில் தனிப்பட்ட பங்குகளின் இயக்கத்தையும் கவனித்து ஒரு பங்கு இன்னும் ஏறுவதற்கு அல்லது இறங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்கிற ரீதியில் சரியாக யோசித்து முடிவெடுக்கவும், இல்லை இந்த பங்கு இனி ஏறுவதற்கு வாய்ப்பில்லை, இப்போதிருந்து இறங்கிவிடும், இனி இறங்குவதற்கு வாய்ப்பில்லை, இப்போதிருந்து ஏறிவிடும் என்று மாற்றி யோசிக்கவும் கற்றுக்கொண்டு தொடர்ந்து பயிற்சி செய்பவர்களுக்கு மட்டுமே சந்தையில் கொட்டி கிடக்கும் வாய்ப்புகளை தன்வசப்படுத்த முடியும். சில்லறை வர்த்தகம், மொத்த வியாபாரம் என்பதைப் போல ஷேர் மார்க்கெட்டில் ஈக்விட்டி மார்க்கெட் மற்றும் ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் என்று சொல்லப்படுகிற எஃப்என்டோ மார்க்கெட் ஆகிய இரு பிரிவுகளிலும் சேர்த்து ஒவ்வொரு ட்ரேடரும் வர்த்தகம் செய்வதற்கு அன்றாடம் பல்லாயிரக்கணக்கான வாய்ப்புகள் எங்கேயும் அலைந்து திரியாமல் நாம் இருக்கும் இடத்திற்கே நம் கண்முன்னே வந்து சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று அணிவகுத்து நிற்கின்றன. இப்படி வாய்ப்புகள் படையெடுத்து வந்து ஒவ்வொரு தினவணிகரையும் திக்குமுக்காட வைக்கும்போது அந்த இனிமையான தாக்குதலை சமாளிக்க தெரியாமல் ஏதோ கண்மூடித்தனமான சில விஷயங்களில் மதிமயங்கி தவறான முடிவுகள் எடுத்து பணத்தை பறிகொடுக்கும் பரிதாப நிலைக்கு ஆளாக வேண்டியிருக்கிறது. ஆகவே பங்குச்சந்தையில் எத்தனை ஆயிரம் வாய்ப்புகள் வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், நமக்கு தேவை ஒரு நாளைக்கு அதிகபட்சம் இரண்டு அல்லது மூன்று நல்வாய்ப்புகள். அந்த வாய்ப்புகளை சரியாக ஃபோக்கஸ் செய்து முதல் ஒரு மணி நேரத்திற்குள் கல்லா கட்டிவிட்டு கடையை சாத்தும் பழக்கம் ஒவ்வொரு ட்ரேடருக்கும் தொட்டில் பழக்கமாக மாறிவிட்டால் நமது அந்திம காலம் வரையிலும் இனிமையான இன்ட்ராடே என்பது மிகவும் சாதாரணமான விஷயமாகிவிடும். தினவணிகத்தில் சிறப்பாக செயல்பட தடுமாற்றங்களை தவிர்க்க வாய்ப்புகளை வகைப்படுத்த தெரிய வேண்டும். இந்த சந்தையில் எதை எடுப்பது எதை தவிர்ப்பது என்பதில்தான் முதன்மையான தேடல் இருக்க வேண்டும். தினவணிகத்தில் அடியெடுத்து வைப்பவர்களின் முதல் அடியும் இதுவாகத்தான் இருக்க வேண்டும். நம்மிடம் இருக்கும் பணத்தை வைத்து சில்லறை வர்த்தகம்தான் செய்ய முடியும் என்றால் மொத்த வியாபாரிகளோடு சென்று மோதிக்கொண்டிருக்கக்கூடாது. எனவே முதலில் தவிர்க்க வேண்டியது எஃப்என்டோ வர்த்தகத்தை. இதை தவிர்த்த உடனேயே இந்த பங்குச் சந்தையில் அறுபதாயிரத்துக்கும் மேலாக உள்ள வாய்ப்புகள் கணிசமாக குறைந்து சுமார் இரண்டாயிரமாக மாறிவிடும். அந்த இரண்டாயிரத்திலும் இன்ட்ராடே செய்ய முடியாத முந்நூற்றி ஐம்பதுலேருந்து நானூறு பிஇ ஸ்டாக்குகள் அதுவாகவே குறைந்துவிடும். மீதமுள்ள சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஸ்டாக்குகளில் வால்யூம் அடிப்படையில் தின வணிகத்தில் நன்றாக மூவ்மெண்ட் இருக்கக்கூடிய சுமார் நூற்றி ஐம்பது பங்குகளை மட்டும் வைத்துக்கொண்டு நம்மக்கிட்ட இருக்கிற எக்ஸல் அப்படிங்கிற முறத்தை வச்சு, அதாவது இந்த சொலகுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சொலகை வச்சுட்டு நம்மால் ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய எண்ணிக்கையிலான பங்குகளை பிரித்து எடுத்து அதிலிருந்து கல்லுகளெல்லாம் பிறக்கி தேவையில்லாத அரிசிகளை ஒதுக்கி வியாபாரத்தை முடிச்சுட்டு வெளியேறிடணும். இந்த இடத்துல தேவையில்லாத அரிசின்னு நான் தவறுதலாக சொல்லிட்டதா நினைக்க வேணாம். அதாவது ஷேர் மார்க்கெட்டில் அதிகப்படியாக இருக்கும் அரிசி போன்ற பங்குகளில் ஆங்காங்கே மறைந்திருக்கும் ரத்தின கற்களை மட்டும் தனியாக பிரித்தெடுத்து வணிகம் செய்வதில்தான் ஒட்டுமொத்த சுவாரஸ்யமும் அடங்கியிருக்கிறது. இந்த விசித்திரமான ரத்தின கற்களின் விசேஷ தன்மை என்னவென்றால், அவை குறிப்பிட்ட நேரத்திற்கு மட்டுமே ரத்தினங்களாக மின்னிக்கொண்டிருக்கும். கொஞ்சம் காலம் கடந்தாலும் அவை சாதாரண கற்களாகிவிடும். அதனால் மின்னிக் கொண்டிருக்கும் போதே சாதுரியமாகவும் சமயோசிதமாகவும் கைமாற்றி விட்டு வந்துவிட வேண்டும். ஏனென்றால் பங்குச்சந்தையில் மின்னுவதெல்லாம் தற்காலிக ரத்தினங்களே. நம்மிடம் மின்னிக் கொண்டிருக்கும் ஒரு ரத்தினம் அதே நேரத்தில் மற்றொருவருக்கு சாதாரண கல்லாக மாறியிருக்கும். இந்த மாயா பஜாரில் எதுவுமே நிரந்தரமில்லை அப்படிங்கிறதுனால எத்தனை விலை உயர்ந்த ரத்தினமாக இருந்தாலும் கொஞ்ச நேரத்தில் கைமாற்றி விட்டுட்டு வந்துகிட்டே இருக்கணும். இந்த தலால் ஸ்ட்ரீட் ஏரியாவில் ரொம்ப நேரமாக எதையும் வச்சுக்கிட்டே அலையக்கூடாதுங்கிற யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு ட்ரேடிங் பண்ணுறவங்க திருப்தியான தினவணிகத்தின் வெளிப்பாடாக சந்தைக்கு போகலாம் கைவீசு என்று குதூகலிப்பதில் எந்த ஒரு ஆச்சரியத்திற்கும் இடமில்லை என்று சொல்லி இந்த இனிய பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.